ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம விமலா சுரேஷ் அக்ரி நாங்கள் தான். எங்கள் வீட்டு கல்யாணத்தை தான் நீங்கள் வந்து இப்போது பார்த்துட்ருக்கீங்க. எங்கள் மச்சானுடைய கல்யாணம், விமலாவுடைய அண்ணனுடைய மேரேஜு. பார்ட் ஒன்று நம்ம போட்டாச்சு. இது வந்து பார்ட் டூ. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நலங்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்காரே வந்து தூங்கிட்டாங்க. நான் தான் போயிட்டு இந்த நலங்கு ஃபங்க்ஷன் ஃபுல்லாகவே ஷூட் பண்ணேன். எல்லாமே வந்து நலங்கெல்லாம் வச்சுட்டு அப்படியே சூப்பராக தொடங்கியாச்சு நம்ம விழாவை. எல்லாமே வச்சாங்க நலங்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விமலாவும் கூட வந்து நலங்கு வைக்க சொன்னாங்க. விமலாவுமே நலங்கு வந்து வச்சாங்க. நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு அப்படியே போச்சா, எல்லாருமே களைப்பில் தூங்கிட்டாங்க. அப்புறமா சடனாக எழுந்து உடனே நலங்கு ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் க வீடியோஸ் எல்லாம் வந்து எடுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூக்கம். விமலா வந்து நலங்கு வைக்க கற்றுக்கிட்டாங்க. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமு வந்து நலங்கு வைக்கிது வந்து விமலா. அண்ணாவுக்கும் அண்ணிக்கும்.
நலங்கெல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது ஐயர் வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஃபன்னாக வேறு போச்சு. எல்லாருமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து மேரேஜில் வந்து காமெடியெல்லாம் வேறு நிறைய போச்சு. எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. என்ஜாய் பண்ணி தான் கல்யாணமே நல்லபடியாக முடிஞ்சுது சூப்பராக. அடுத்து வந்து இவங்க வந்து விமலாவுடைய அத்தை. இவங்க தான் வந்து லாஸ்ட்டாக வந்து ஆர்த்தி வந்து லாஸ்ட்டாக நலங்கு வச்சுட்டு இவங்க தான் வந்து ஆர்த்தி எடுத்தாங்க. ஃபுல்லாக அவங்க வந்து நலங்கு வந்து ஃபுல்லாகவே எப்போ எல்லா இடத்தையுமே அவங்க தான் நலங்கு வைப்பாங்க. ஏன்னா அத்தைன்றதுனால லாஸ்ட்டாக எல்லாமே அவங்க தான் வந்து பண்ணுவாங்க. அது இல்லாமல் நல்லா அந்த உடம்பெல்லாம் அந்த நலங்கு மாவுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு தேய்ச்சி அழகாக வந்து முடிப்பாங்க அவங்க தான் எப்போவுமே. எல்லாருமே வந்து எங்கள் மச்சின்ச்சி, சரி இவங்க எங்கள் கொழுந்தியார், அண்ணா நகரவங்க வந்து எங்கள் மச்சான் ஒய்ஃபோட மாமா ஒய்ஃபு, மாமா ஒய்ஃபு அக்கா, இவங்க வந்து அத்தை. மூணு பேரும் வந்து நலங்கு வச்சு ஆர்த்தியும் எடுத்தாச்சு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஐயர் வந்து எல்லாமே ரெடி பண்ணாங்க. எல்லாம் கூரை புடவை, அந்த கூரை வேஸ்ட்டு எல்லாமே வந்து சித்தி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சாங்க. எங்கள் கொழுந்தியாருமே அவங்க வந்து அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உடனே அந்த அரச மரம் அந்த இதுவெல்லாம் இருக்குல்ல, முகூர்த்த காலா அந்த சொல்லுவாங்கள்ல, அதை வந்து பூஜை பண்ண தொடங்கிட்டாங்க. அதை வந்து எப்படின்னா முறைப்படி வந்து அதுக்கு வந்து அபிஷேகம், அப்புறம் பால் அபிஷேகம் எல்லாமே பண்ணி கழுவுனாங்க. கழுவிட்டு அப்புறம் வந்து அதுக்கு பொட்டு எல்லாமே வச்சு ஐயர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பூஜை தீபார்த்தனை பூலாம் எல்லாமே வச்சு தீபார்த்தனைலாம் பண்ணாங்க. பண்ணி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பு வந்து கட்டுவாங்க. அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். காப்பு கட்டி தீபார்த்தனைலாம் பண்ணி அந்த முகூர்த்த கால் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ வந்துலாம் வந்து அந்த கோணிலே மண் வச்சு அங்கேயே ஊனிடுறாங்க. இப்போ எல்லாமே வந்து மாறி போச்சு. அது ஊனியாச்சு. அடுத்து வந்து ஒரு படையல் ஒன்று போடுவாங்க. அதுக்கு வந்து விமலா எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேடையில் தான் நாங்கள் இருந்தோம். விமலா தான் வந்து தோழி பொண்ணு இல்லையா, எல்லாமே அவர் தான் வந்து அவங்க அண்ணியை வந்து கூட்டிகிட்டு வந்தார். எங்கள் மச்சான் வந்து அவங்க பொண்ணோட மச்சான் இருக்கார், அண்ணன் தம்பி இருக்கார், அவர் வந்து கூட்டிகிட்டு வந்தார். ரெண்டு பேருமே வந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா அந்த படையலுக்கு வந்து எல்லாமே வச்சு தீபாராதனை பண்ணாங்க.
இங்கே தானம் பண்ணி சாமியை கும்பிட்டாங்க. மித்திரன் வந்து கூடயே இருந்தான் மாமா கூட. சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா அவன் கூட இல்லை. அவன் வந்து கல்யாணத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா சோகமாகவே இருந்தான். அவர் ஜாலியாகவே இல்லை. காலையிலேயும் அம்மா தூக்கி வை தூக்கி வைன்னு சொல்லி தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க அவன் கூட. அப்புறம் வந்து சபையோருக்கு எல்லோருக்கும் வந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் வணக்கம் சொல்லிவிட்டு அமர்ந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து ஐயர் வந்து நம்மளுக்கு மேரேஜ் ட்ரெஸ் இருக்குல்ல, முகூர்த்த முகூர்த்த ட்ரெஸ், அது வந்து கொடுக்கறதுக்காக நம்ம நலங்கெலாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் வருவாங்க. எங்களோட முறைப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு முறை இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்களோட முறையில் நாங்கள் இப்படி தான் பண்ணுவாங்க. வந்து இங்கே மந்திரம்லாம் பண்ணி அப்புறம் விநாயகருக்கெல்லாம் வணங்கி அதுக்கு பூஜைலாம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு ஐயருமே வந்து இங்கே ஃபன்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருந்தார். ஒரே சிரிப்பலை அங்கே. அழகாக எல்லாத்துக்குமே பூஜை பண்ணிவிட்டு அப்புறமா வந்து முகூர்த்த பொ புடவை இருக்குல்ல, முகூர்த்த புடவை வேட்டி, அதை வந்து அவங்கவுங்க தோழி தோழி மாப்பிள்ளை தோழி பொண்ணுக்கிட்ட வந்து கொடுத்தாங்க. மாப்பிள்ளைக்கு வந்து தோழி மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து வாத்தியம் நல்லா உரக்க சொல்லி கொடுத்தாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தோழி பொண்ணு விமலா தான். விமலாவும் அவங்க அண்ணியும் சேர்ந்து முகூர்த்த புடவை வந்து வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து குயிக்காக போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னார் ஐயர். உடனே என்ன டைம் வந்து கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு. அப்புறம் உடனே சடனாக போயிட்டு அப்படியே ட்ரெஸ்ஸை மாற்ற போயிட்டாங்க. விமலா வந்து மணமகள் ரூமுக்கும், மாப்பிள்ளை வந்து மணமகன் ரூமுக்கும். மாப்பிள்ளை வந்து ட்ரெஸ் மாற்றியாச்சு. நல்லா ஜி நானுமே கூட இருந்து நீட்டாக பண்ணிட்டேன். இதான் பிரகஸ்டி. பிரகஸ்டியை பற்றி சொல்லணும். பிரகஸ்டி வந்து பார்த்திங்கன்னா மேரேஜில் செம்ம என்ஜாய் பண்ணாங்க. இது வந்து பொண்ணோட அண்ணனும் அண்ணியும், மாப்பிள்ளையோட தோழர் இவர், ரெண்டு மச்சான் மச்சானுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உக்காந்தாங்க. உக்காந்துட்டு எல்லோரும் மாப்பிள்ளையும் பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா காப்பு வந்து கட்டினாங்க. இப்போ தான் வந்து சபைக்கு வணக்கம் சொல்லிட்டு முறைப்படி உட்காந்தாங்க.
மித்திரனை வந்து நில்றா நில்றான்னு சொன்னாங்க, ஆனால் நிற்கவே இல்லை. கடைசி வரைக்கும் நிற்கல. இது வந்து என் பெரிய மச்சானுடைய பொண்ணு, என் மாமனார். இது அதான் இப்போ காப்பு கட்டுவாங்க. இதுதான் மாப்பிள்ளை வந்து அரிசியை வந்து மேலே வந்து இது பண்ணுவாங்க. பண்ணி அவர் கையில் தேங்காவை வச்சு அவருக்கு வந்து காப்பு கட்டுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு வந்து அதே மாதிரி பண்ண வைப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வந்து காப்பு கட்டுவார். இப்போ பாருங்கள், இவங்க வந்து இந்த மாதிரி நல்லா ஹைட்டாக தூக்கி விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பண்ணாங்க. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பண்ணிவிட்டு மச்சான் என்ன பண்ணாங்க, மாப்பிள்ளை தான் வந்து காப்பு கட்டி விடுவாங்க. வந்து அவருமே வந்து அதை மாப்பிள்ளைக்கு வந்து கட்டி விட்டார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்த இந்த பாத பூஜை பண்ணுவாங்கள்ல, அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் கொடுப்பாங்க. எங்கள் மாமனார் அவங்க பொண்ணு தரப்பில் வந்து அவங்க சுரேஷ்னு சொல்லிட்டு அவங்க மாமா, அவங்க வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு அடுத்து வந்து யக்ஞம் வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த யக்ஞத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணும் எல்லாமே நெய் விட்டு
பெரிய பொண்ணு மாதிரி இருக்கு.
ஆலங்குச்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்குச்சி, இதெல்லாம் வச்சு யக்ஞம்லாம் வளர்த்துவாங்க. நாமளுமே போயிட்டு கூட நின்றுருந்தேன். வீடியோ எடுக்கணும் ஒரு ஆளை எடுக்க சொல்லிட்டு. கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக போச்சு. எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க நிறைய பேர். எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபுல்லாக கல்யாணத்தில் வந்து சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்ஸு, ஃபுல்லாக ரூம்ஸு எல்லாமே வந்து எல்லாருமே பிடிச்சிருந்தது. எல்லாமே சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க. இப்போ பொண்ணு வீட்டு தரப்புலையும் சரி, நம்ம மாப்பிள்ளை வீட்டு தரப்புலையும் சரி, வந்த எல்லாருமே சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து எங்கள் பெரிய மச்சானோட பையன். இவங்கெல்லாம் எங்களோட குழந்தையார் மச்சின்ச்சிங்க நிறைய பேர். இன்னுமே நிறைய பேர் இருக்காங்க. எல்லாமே கீழே உட்காந்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எட்டு ஏழு குழந்தையார், ஏழு மச்சின்ச்சு, நிறைய பேர். ஃபேமிலியே நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதான் மாங்கல்யத்தை வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. மாங்கல்யத்தை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு பாருங்க, கிட்ட போகிறோம் பாருங்கள். இதான் அடுத்ததாக வந்து பாத பூஜை சொல்லுவாங்கள்ல, பாத பூஜை வந்து பண்ணாங்க. இதுதான் வந்து ஏதோ சொல்லுவாங்கள்ல, கண்ணீரால் என் காலை கழுவுங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது. ஏன்னா எல்லோருமே கல்யாணம் பண்ணும்போது எல்லாருமே இந்த மாதிரி பொண்ணு வீட்டாருக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து இந்த மாதிரி பாத பூஜை பண்ணுவாங்க. இப்போ வந்து அந்த ரெண்டு பேருமே அப்பா அம்மா அவங்க வந்து உட்காந்துட்டு அந்த இது வந்து பூஜை பண்ணுவாங்க. அப்போ வந்து நான் வந்து பொண்ணு கொடுக்கறதுக்கு வந்து சம்மதம் அப்படின்லாம் அதெல்லாம் பற்றி பேசியிருந்தாங்க. எங்களோட முறைப்படி இப்படி தான் வந்து நடக்கும். பிரகஸ்தியை பற்றி சொல்லணும்னு சொன்னேன்ல, சொல்கிறேன். அவங்க தான் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரகஸ்திக்கு வந்து நல்லா மேட்சாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மாங்கல்யத்தை எடுத்துக்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். நானும் ஐயரும் எல்லாருமே அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிட்டே வந்தோம் எல்லாருக்குமே. இவங்க வந்து அவங்க பெரியம்மா, எல்லாமே ரிலேஷன்லாம் இருந்தாங்க. அத்தை, அவங்களுடைய எங்கள் மச்சானுடைய அக்கா, அண்ணி, எல்லாருமே அத்தைங்க இவங்கெல்லாம். இவங்க இவர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சகலை. இவங்க வந்து எங்கள் சின்ன மாமியார். அவர் வந்து இன்னொருத்தர் ரெட் கலர் ஷர்ட் வந்து இப்போ தான் அவருக்கு மேரேஜ் ஆக போகுது. இவர் வந்து என்னோடய சகலை. இது வந்து எங்கள் அக்கா பொண்ணு. எல்லாருமே வந்து ஆசிரமம். இவங்க வந்து எங்கள் பெரிய மாமியார் அவங்களும். இது எங்கள் அம்மா. இவங்க வந்து பொண்ணு வீட்டார். எல்லாருமே எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து மாங்கல்யத்தை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் செஞ்சாங்க எல்லாருமே. இது வந்து ஃபுல்லாக எங்கள் மச்சானுடைய காலேஜ் மேட்ஸ் இவங்க எல்லாருமே ஃபுல்லாக இவங்க எல்லாமே. நைட்டில் இது இவங்களாம் எங்கள் மச்சானுடைய காலேஜ் மேட்ஸ் ஃபுல்லாகவே. இவர் வந்து எங்கள் சகலை. இவங்க வந்து என்னோடய மச்சின்ச்சு. இவர் வந்து எங்கள் சகலை. இவர் எங்கள் மச்சான். அவர் பங்காளி. இவங்க எல்லாமே எங்கள் மச்சின்ச்சு, மச்சான் பொண்டாட்டி, எங்கள் சித்திங்க, மாமியார். இவங்க வந்து இவங்களாம் வந்து எங்கள் சித்தி. இவங்க அது இவங்க வந்து எங்கள் மாமியார், சித்தப்பா. அவர் வந்து எங்கள் அண்ணன், அக்கா. எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க.
ஆன்றோர் சான்றோர் அனைவரும் வந்து வாழ்த்து மாங்கல்யத்தை எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணியாச்சு. பூஜை பண்ணிவிட்டு இங்கே தான் ஒரு முக்கியமான சொல்லணும் நான். எல்லாருமே வந்து தாலி கட்டும்போது ஒரு பயங்கரமான படபடப்பு இருக்கும். எனக்கெல்லாம் வந்து கை கால்லாம் பயங்கரமாக நடுக்கம் வந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு புது பொறுப்பு நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் நான் வந்து சந்திக்காத பொறுப்பு. ஒரு ஆளுக்கு நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் கார்டியன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கை கால்லாம் தடதடன்னு உதற ஆரம்பிச்சிருந்து. ஏன்னா ஏன்னா இது வரைக்கும் நம்ம தாலியெல்லாம் போய் தொட்டதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தொடுறோமா, அந்த படபடப்பு எனக்கு பயங்கரமாக இருந்துச்சு. எங்கள் மச்சானுக்குமே வந்து கையெல்லாம் வந்து உதற ஆரம்பிச்சிது. எல்லாருக்குமே கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், புதுசாக தாலி கட்டும் போது எல்லாருக்குமே வந்து இந்த படபடப்பு இருக்கும். விமலா வந்து நாத்தனார் இருந்தனால அவங்க தான் வந்து விளக்கு வந்து வச்சுருப்பாங்க. இதுதான் கல்யாணம் வந்து சிறப்பாக நடந்து மாங்கல்யத்தை வந்து கட்டிட்டார். எல்லாருமே வந்து வாழ்த்து எல்லாருமே சூப்பராக போச்சு. எல்லாமே அந்த மாங்கல்யத்துக்கும் பூஜை பண்ணார். என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சான் வந்து கலாச்சாரம் என்ன மணி இதுக்காட்டியுமே கையில் உதறுது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே உதறும். இந்த படபடப்பு இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே இருந்திருக்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணணும். நான் உங்கள் கமெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணுவேன், ஓகேவா? ஏன்னா அதுதான் ஒரு புது அனுபவம், எல்லாருக்குமே அந்த படபடப்பு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பொட்டு வந்து வச்சாங்க, எல்லாருமே வைப்பாங்க அந்த மாதிரி வச்சுட்டு பொண்ணுக்கு வந்து நீங்கள் கிஸ் பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து கேட்டாங்க. அதையுமே வந்து செஞ்சாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லார் முகத்துலேயும் ஒரே சிரிப்பு தான். ஏன்னா மேரேஜுங்கிறது ஒரு வீட்டில் ஒரு பெரிய சந்தோஷம். அது எல்லாருக்குமே நடக்கும்போது அந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தோஷம் வந்து இருக்கும் எல்லாருக்குமே. மாங்கல்யத்துக்கு வந்து பொட்டு வச்சிடுறாங்க. பின்னாடி நிற்கிறவங்க தான் வந்து பொண்ணோட அம்மா. அந்த க்ரீன் கலர் சாரி நின்றுட்டு இருக்காங்க. வந்து மாலை மாற்றுறது அதுவுமே வந்து நல்லா ஃபன்னாக ஃபோட்டோஸ்லாம் வந்து நிறைய எடுக்கும்போது எல்லாமே வந்து, ஏன்னா இதெல்லாம் வந்து ஃபோட்டோஸ்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடியாது. இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணி நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. ஏன்னா மேரேஜ்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட் வந்து நம்ம செலவு பண்ணியிருந்தோம். எல்லாமே ஹை குவாலிட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயம்.
எங்கள் மாமியார் வந்து பொண்ணுக்கு மாமியார் போட்டாங்க அவங்களால. பொண்ணோட அம்மாவுமே வந்து என் மச்சானுக்கு வந்து மாமியார் போட்டாங்க. இது வந்து சின்ன மாமியார் அவங்களுக்கு. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார் போட்டாங்க, கால் காய்ச்சி போட்டாங்க. எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து அவங்கவுங்க முறைப்படி நகையெல்லாம் வந்து நிறைய பேர் செஞ்சாங்க. எல்லாருமே அவங்கவுங்க நாத்தனாருங்க, எங்கள் மச்சின்ச்சிங்க எல்லாருமே வந்து பொண்ணுக்கும் சரி மாப்பிள்ளைக்கும் சரி அவங்க தரப்புலையும் இவங்க தரப்புலையும் மாறி மாறி நிறைய பேர் வந்து நகையை செஞ்சாங்க. இவங்க வந்து கவிதா, எங்கள் இவங்க வந்து பொண்ணோட மாமா மாமி. இவங்களுமே அவங்க மாமா மாமி தான். இது வந்து பாரதி, எங்கள் மச்சின்ச்சி நாத்தனார் பக்கம் வந்து கட்டினாங்க இவங்களும். ஃபோட்டோஸ்கார் எல்லாமே வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து உங்களையே ஃபோட்டோ எடுத்து நான் யூடியூப்பில் போடுறேன்னு சொல்லி போட்டேன். எனக்கும் ஃபோட்டோஸ் எடுக்கிறவங்களுக்குமே வந்து ஒரு சவாலான விஷயம். ஏன்னா எல்லாருமே எனக்கு தான் வந்து போஸ்ட் கொடுத்தாங்களா, அதனால் என்ன யார் தான் இவர் ஃபோட்டோ எடுத்துருக்காரு அப்படின்னும் போது நம்ம யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம் சொன்னேன். அப்படிங்களா, ஓகேண்ணா ஓகேண்ணா, அப்போனா எங்களையும் ஒரு ஷார்ட் எடுங்கன்னாங்க. அவங்களுமே எடுத்தேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து அரிசி போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு சரியாக மறந்துட்டேன். என் மாமனார் வந்து அதை செஞ்சாங்க. எல்லாருமே வந்து செஞ்சாங்க. இவங்க மச்சானுடைய ஃப்ரெண்டு, அவங்க ஹஸ்பண்ட் அது. இவங்க எல்லாம் மச்சானோட ஃப்ரெண்ட்ஸ் மாரி எடுத்துகிட்டு இருந்தாங்க. சுதாகர், இவங்கெல்லாம் வந்து மச்சானோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு மேரேஜ் வந்து அவங்க எடுத்து நடத்துனாங்க. அவங்க இல்லைன்னா இதை பண்ணியிருக்க முடியாது. எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து கோஆப்ரேட் பண்ணாங்க. எல்லா வேலையுமே அவங்க தான் பார்த்தாங்க. நாங்களும் கூட வந்து எல்லா வேலையும் நானும் பார்த்தேன். இது எங்கள் அண்ணன், நம்மளுமே வந்து பொண்ணு வீட்டாருக்கு வந்து மொழி கொடுத்தோம். பிரகாஷ்டி பாருங்கள், கூடயே நின்றுட்டு இருந்து எங்கள் மாமா கூடயே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளைக்கு வந்து மெட்டி போட்டாங்க. மச்சான் வந்து மெட்டி போட்டார். மெட்டி போட்டுட்டு ரெண்டு கால்லையுமே போட்டாங்க மெட்டி. ஆனால் போட விடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து ஒரே சிரிப்பாலையாக இருந்துச்சு. விரல பிடிச்சி இழுத்து இழுத்து எப்படியோ போட்டாச்சு. மச்சானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோதிரம் வந்து போட்டாங்க. இது முறைப்படி வந்து செய்வாங்க. மெட்டி போட்ட மச்சானுக்கு வந்து தங்க மோதிரம் போட்டாங்க. அது வந்து போட்டு அவருக்கு வந்து முறைப்படி ட்ரெஸ்ஸு எல்லாமே கொடுத்தாங்க. அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சானுக்கு வந்து பிரேஸ்லெட்லாம் வந்து போட்டாங்க.
அப்புறம் வந்து பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை வந்து மெட்டி போடணும். இது வந்து முக்கியமான விஷயம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா மெட்டி போடவே விட மாட்டாங்க. அதை வந்து நம்ம வந்து இழுத்து பிடிச்சி போடணும். இங்கே வந்து எல்லாரும் போட விடலை, இப்போ எல்லாருமே வந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா காலை நல்லா இழுத்து பிடிச்சி விரல சுரண்டி போடு அப்படின்னு சொல்லி போட்டு போட்டாங்க. அங்கே வந்து ஒரே ஃபன்னாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து சிரித்து ஒரு என்ஜாய் பண்ணாங்க அந்த இடத்த. ஏன்னா வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து ஒரு டைம் தான் வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டைம் வந்து என்ஜாய் பண்ண முடியாது. எல்லாருமே என்ஜாய் பண்ணி பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு. கடைசி வரைக்கும் விடவே இல்லை. எப்படியோ கஷ்டப்பட்டு போட்டு அப்புறம் வந்து இந்த தலைகாணியெல்லாம் எடுத்துகிட்டு மேடையை வந்து சுற்றி வருவாங்க. குழந்தைங்க எல்லாருமே எடுத்துகிட்டு சுற்றி வந்தாங்க. இந்த இடத்த தான் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையும் பொண்ணும் கைகோர்த்து பிரிஞ்சு செல்லுவாங்க. அதை உங்களுக்காகவே நான் வந்து ஸ்பெஷலாக வந்து அதை வீடியோ எடுக்கணும்னு நான் எடுத்தேன். அக்னி சாட்சியாக சுற்றி வருவாங்க. இதுக்கப்புறம் இந்த நான் பிடிச்ச கையை வந்து உங்களை நான் என் உயிர் உள்ள வரை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அந்த இது போட்டு அது மாதிரி முடிச்சு போட்டு எல்லாமே பண்ணுவாங்க. இது வந்து அவங்க முடிஞ்சு வச்சு ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோஸ்க்காக ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து பண்ணாங்க. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக அக்னி சாட்சியாக எல்லாமே அம்மிக்கல், அந்த அரசன் பால் எல்லாத்தையும் வந்து மாப்பிள்ளை பொண்ணு வந்து தொட்டு கும்பிட்டு எல்லாத்தையும் வச்சு சுற்றி வருவாங்க. இதுதான் வந்து அம்மிக்கல் பார்த்து அருந்ததி பார்த்து அக்னி சாட்சியாக உங்களை நான் கைப்பிடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதனுடைய ரீசன் இதுதான். ரெண்டு பேருமே வந்து எங்கள் மச்சினிச்சியோட பொண்ணு. அதுக்கு முன்னாடி இது வந்து பிரகஸ்டி பிரகஸ்டி டீகல் அது சுற்றி வந்து சுற்றி வந்தாங்க. நிறையா இது வந்து மடிவரிசைன்னு சொல்லுவாங்க. அது வந்து மாமியார் வந்து கட்டி வைப்பாங்க பொண்ணுக்கு. எல்லாருக்குமே இதை பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டில் பாலும் பழமும் ஊட்டுவாங்க. பாலும் பழம் ஊட்டிட்டு இது வந்து எங்கள் பெரிய மச்சான், அவங்க குழந்தைங்க, எங்கள் பெரிய மச்சான் ஒய்ஃபு. பெரிய மச்சான் பையன் வந்து யார்கிட்டையுமே வரமாட்டான், எங்கள் மச்சான்கிட்டே தான் இருப்பான். அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து ரிலேஷன் எல்லாமே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா மொழி எல்லாமே வந்து கொடுத்தாங்க. இவங்க வந்து எல்லாமே எங்கள் மச்சானுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, எல்லாம் காலேஜ் மேட்ஸ். எல்லாருமே நம்ம யூடியூப் வந்து ஆய் சொன்னாங்க எல்லாருமே.
அந்த சகலை எங்கள் மச்சின்ஸுங்க. நெக்ஸ்ட் மேரேஜ் இவங்க ரெண்டு பேருக்கும் தான், இந்த ரெட் கலரு ரெண்டு பேருக்குமே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் வந்து கீழே போயிட்டு பார்த்தேன். சாப்பாடெல்லாம் சிறப்பாக இருந்துச்சு. டிஃபன்லாம் சாப்பிட்டு எல்லாமே முடித்து மேரேஜ்லாம் முடித்து எல்லாருமே வீட்டுக்கு ஒருத்தர் ஒருத்தராக கிளம்பியாச்சு. எல்லாருமே பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க. குழந்தை வந்து எங்கள் மச்சின்ச்சியோட பொண்ணு. இது வந்து எங்கள் சின்ன மச்சின்ச்சி நந்தினி. ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் வந்து அப்படியே எடுத்துகிட்டே வந்தோம். அப்புறம் லாஸ்ட்டாக இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க சீர்வரிசை எல்லாமே வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து அவங்க எல்லாமே முறைப்படி நல்லா பண்ணாங்க. ஒன்றும் எந்த குறையும் இல்லை. சீர்வரிசைலாம் வந்து எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணோம். லாஸ்ட்டு வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தவங்க எல்லாமே வந்து சாப்பிட்டாங்க. மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஊட்டி விட்டாங்க.
சாப்பிட்றா, ஊட்டி விடு. ஊட்டு, இதுக்கப்புறம் ஊட்ட மாட்டேன், ஊட்டு.
ஏன்னா இது வந்து ஒரு ஜாலியான மூமெண்ட். இது வந்து எல்லாருமே பண்ணாங்க. அப்புறம் வந்து நம்மளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சீர்வரிசைலாம் கொடுத்தாங்க. அதை வந்து நம்ம வாங்கிட்டோம். அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வருஷ கூடம் கொடுப்பாங்க, அவங்களுக்குமே வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொடுத்து லாஸ்ட் வந்து விளக்கு, தாம்பூல தட்டு, அப்புறம் வந்து கார் கொடுத்தாங்க. அந்த காரோட கீ எல்லாமே கொடுத்து அவங்கள வந்து வாழ்த்துனாங்க. எல்லாமே கை தட்டி எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. இதுதான் கட்டிலு, பீரோ எல்லாமே கொடுத்தாங்க. அது வந்து கீழே இருந்துச்சு. கார் வந்து போய் உக்காந்தாங்க. கண்டிப்பாக எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்காக வெயிட் பண்ணுவேன். ஓகேவா? காரில் உட்காந்து மாப்பிள்ளை பொண்ணையும் கிளப்பியாச்சு. ஓகே, டாட்டா, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.